கடவுளின்_கண்ணீர் ஒரு தமிழ் கிராம மர்மக் குறுங்கதை. 1996 தென் தமிழ்நாட்டின் மலைகளால் சூழப்பட்ட முழுக்கோடு என்ற கிராமம். சூரியன் மறையும் நேரம். மழை பெய்தது. மண் வாசனையோடு கொஞ்சம் தழும்பும் இருள். அந்த கிராமத்தில் ஒரு பழமையான கோயில். உள்ளே நடக்கக்கூடாது என்று யாரும் அப்புறப்படுத்தும் ஓரிடம். அந்த கோயிலில் ஒரு சிற்பம், கடவுளின் உருவம், ஆனால் முகத்தில் உணர்வோடு, அழுகையோடு. நம்பிக்கை ஒன்றுண்டு, இந்த சிற்பம் யாரை பார்த்து அழுதால் அந்த நபர் 3 நாட்களில் இறக்க வேண்டியிருக்கும். சிந்து நகரிலிருந்து வந்திருந்த இளம்பெண் தன் தாத்தாவிடம் விழா நாளுக்காக வந்திருந்தாள். தவறுதலாக கோயிலுக்குள் சென்றாள். அழகும் பயமும் கலந்த அந்த சிற்பத்தை பார்த்தாள். அதிர்ச்சியாய் அது சிறிது நேரம் பார்த்து ஒரு கண்ணீர் விட்டது. முதல் நாள் கிராமத்தவர் ஒருவன், முத்துமணி, மர்மமாக இறந்தார். உடலில் பழைய வேத சின்னங்கள். இரண்டாம் நாள் சிந்து காணாமல் போனாள். வீடு முழுவதும் சத்தம். இரவில் ஒரு புழுதி சூறாவளி போல வீசும் காற்று. யாரும் வெளியே செல்ல மாட்டார்கள். மூன்றாம் நாள் காடில் பழமையான ஆடை அணிந்த ஒரு நபர், சின்னசாமி. எல்லோரும் பைத்தியக்காரர் என்று நம்பியவர். ஆனால் உண்மை வேறு. அவன்தான் கோயிலின் பழைய பூசாரியின் மகன். தந்தையின் மரணம் அதே கோயிலில் நடந்ததிலிருந்து அவன் மனதிலே ஒரு வெறி. ஆனால் அந்த கடவுள் சிற்பம் அவனுக்கு ஒரு குரல் கொடுத்தது. நீயே நீதியாளர், அழுகையின் மரணத்துதரு. சிந்து உடல் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது. முகத்தில் மட்டும் மர்மமான அமைதியோடு ஒரு வினோதக்கோடு. இன்ஸ்பெக்டர் ஷாலின் தேவ் வெளியூரிலிருந்து விசாரணைக்காக வந்தார். ஆனால் கடைசியில் அந்த சிற்பம் மீண்டும் அழுதுவிடுகிறது. அடுத்தது நீதான். கோயில் இன்னும் உள்ளது. சிற்பமும் அப்படியே. யாரும் பார்க்க விரும்பாத ஒன்று, ஆனால் சிலர் மறந்து போகும். அந்த சிற்பம் இன்னும் அழுகிறது.